நமஸ்காரம். ஆர்சன் வுட்ஸைச் சேர்ந்த ஆஷிஷ் மிட்டல். மேலும் இந்த காணொளியை தொடங்கும் முன் எனக்கு ஒரு வேண்டுகோள். நான் காட்டப் போகும் வேலை இந்திய கைவினைஞர்களால் செய்யப்பட்டது. இவை அனைத்தும் கைவேலை மற்றும் அனைத்து வேலைகளுக்கும் நிறைய அனுபவம் மற்றும் நிறைய பயிற்சி மற்றும் மிகவும் கடின உழைப்பு தேவைப்படுகிறது. மேலும் எங்கள் பணி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை பகிரவும். இந்தியாவில் இது போன்ற அழகான ஒன்று செய்யப்படுவதாகவும் உலகம் முழுவதும் சென்று கொண்டிருப்பதாகவும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அது பெரிய உதவியாக இருக்கும். இப்போது அசல் அலகுக்கு வரும்போது இது ஒரு மரக்கோயில். இது திடமான தேக்கு மரத்தால் ஆனது. இது உலோகம் அல்ல, இது பிசின் அல்ல. திடமான தேக்கு மரத்தை நீங்கள் இங்கே பார்க்கிறீர்கள். இது உலகெங்கிலும் உள்ள வாடிக்கையாளர்களுக்காக தீக்குளிப்பு செய்யும் கலைப்படைப்பு. நாங்கள் ஏற்கனவே 55 நாடுகளுக்கு அனுப்புகிறோம். நாங்கள் 35 நாடுகளில் சர்வதேச வர்த்தக முத்திரையாக இருக்கிறோம். எனவே இந்தியாவில் உள்ள ஒரு சிறிய நகரத்தைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் உலகளவில் வேலை செய்து உலகம் முழுவதும் இது போன்ற அழகான யூனிட்களை உருவாக்கி வருகிறது. இது இடமிருந்து வலமாக 8 அடி. இந்த பகுதி வரை பிளாட்பாரம் 24 அங்குலங்கள். பின்னர் எங்களுக்கு 1 மற்றும் 2 படிகள் உள்ளன. இதுவரை 3 அடி. மொத்த உயரம் 9 அடி. முன்னும் பின்னும் இந்த பகுதியிலிருந்து பின்புறம் 3 அடி ஆழம். எங்களிடம் 2 பக்க அலகுகள் உள்ளன. ஒவ்வொன்றும் இடமிருந்து வலமாக 2 அடிகள். இது 24 அங்குல ஆழம் மற்றும் உயரம் 24. இப்போது வடிவமைப்பு பகுதி. எல்லாம் மிகவும் அழகாக தெரியும். கைவினைஞர்களின் கைவினைஞர்கள் எவ்வளவு திறமையானவர்கள் என்பதை நீங்கள் காணலாம். அவர்கள் கையால் காகித வரைபடங்கள் மூலம் இது போன்ற ஒன்றை உருவாக்க முடியும்.
மற்றும் மனதிலிருந்து எல்லாம், ஏனெனில் இது ஒரு கணினியில் எதுவும் செய்யப்படவில்லை, ஒரு மென்பொருளால் அல்ல. அவை மென்பொருள்கள் மற்றும் வரைபடங்களில் வேலை செய்யாது.
இது முற்றிலும் கைவேலை. செதுக்குதல் மற்றும் வடிவமைப்பின் கைவினைஞர்களின் வேலைக்குப் பிறகு மீண்டும் அனைத்து வண்ணப்பூச்சு வேலைகளும் கைகளால், தலைசிறந்த ஓவியர்களால்.
அடிப்படை நிறம் லேசான வால்நட் ஆகும்.
நிறம் மற்றும் பின்னர் நாம் முழுவதும் தங்க இலைகள். கோலு லீப்பிங் என்பது பெயிண்ட் அல்ல. தங்க நிறத்தில் 0% தங்கமாக இருக்கும் இலைகள் உண்மையான தங்கம் அல்ல. பின்னர் இலைகள் முழுவதுமாக செய்யப்படுகிறது. மீண்டும் ஒரு மிக நீண்ட, மிகவும் கடினமான வேலை மற்றும் மீண்டும் திறமையான செயல்முறை. ஏனெனில் இதற்கு நிறைய திறன் தேவைப்படுகிறது. ஏனெனில் நீங்கள் அதை நெருக்கமாக பார்த்தால் பகுதிகள் எவ்வாறு மூடப்பட்டிருக்கும் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மேல் பகுதி மூடப்பட்டிருக்கும், உள் பகுதிகள் தெரியும். அதன்படி முழு யூனிட்டும் மிகவும் அழகாக மாறியது. இங்கே நீங்கள் பார்க்கும் ஒட்டுமொத்த வடிவமைப்பும் ஒரு கிளையண்டால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அவர்கள் எங்களுக்கு வரைபடத்தையும் அவர்கள் விரும்புவதையும் கொடுத்துள்ளனர். அந்த வரைபடத்தை இங்கேயே உண்மையான அலகுக்கு மாற்றியுள்ளோம். நாம் ஒரு கோவிலை பற்றி பேசினால் பொதுவாக 3 பகுதிகள்: சேமிப்பகத்துடன் கூடிய அடிப்படை பகுதி, பிறகு எங்களிடம் கர்ப்பகிரகா உள்ளது. கர்ப்பகிரகா என்பது உங்கள் பகுதி. கடவுளே, உங்கள் தெய்வங்கள், எங்கள் தேவதா அமர்ந்திருக்கிறார். எனவே இது கர்ப்ரா மற்றும் மேல் பகுதி இருக்கும் பகுதி.
இந்த மேல் பகுதியில் மூன்று குவிமாடங்கள் உள்ளன. நீங்கள் பார்க்க முடியும் மற்றும் இந்த கோவில் பெரும்பாலும் ஸ்கோன் கோவில் போன்றது. பெரும்பாலும் அவர்களின் வடிவமைப்புகள் இப்படித்தான் இருக்கும்.
மேலும் இந்த படிகள் மீண்டும் கிளையண்ட் கொடுத்த அளவுகளின் படி இருக்கும்.
இந்த யூனிட்டில் நீங்கள் பார்க்கும் அனைத்தும் யானையின் ஒவ்வொரு பாகமும் யானையின் டிசைனை பார்த்தால் தும்பிக்கையை மேலே தூக்கிக் கொண்டு உட்கார்ந்திருக்கும் டிசைன். எங்களிடம் யானைகள் நிற்கின்றன, தும்பிக்கை கீழே செல்கிறது. இவைதான் உங்கள் குருஜியின் நுணுக்கமான புள்ளிகள். உங்கள் பண்டிட்ஜி உங்களுக்கு எப்படி வேண்டும் என்று சொல்வார், அதன்படி நாங்கள் அதை செய்கிறோம். எனவே அது நின்று இருக்க வேண்டும் என்றும் தண்டு கீழ் நோக்கி இருக்க வேண்டும் அல்லது நின்று தும்பிக்கை மேல் நோக்கி அல்லது உட்கார வேண்டும் என்றும் மக்கள் கூறுகிறார்கள். மற்றும் தண்டு மேல் நோக்கி உள்ளது, இது ஒரு சிறந்த பகுதியாகும்.
பின்னர் நீங்கள் பார்க்க முடியும் மற்றும் குவிமாடங்கள் மேல் ஷிகர் உள்ளது என நாம் முன் பல பெரும்பான்மை வேண்டும். மேலும் இங்கு உள்ள பகுதி திறந்த நிலையில் உள்ளது, எங்களுக்கு பின்புறம் இல்லை, எனவே எங்களுக்கு தூண்கள், பக்கத்தில் இரட்டை தூண்கள், நடுவில் ஒற்றை தூண்கள் கிடைத்துள்ளன. அனைத்து திடமான தேக்கு மரம் மற்றும் பக்க வடிவமைப்பு. நீங்கள் பக்கத்தில் ஒரு அழகான வேலைப்பாடு மற்றும் ஜல்லி வடிவமைப்பு பார்க்க முடியும்.
எனவே இது எல்லா பக்கங்களிலிருந்தும் திறந்த கோவிலாகும். நாங்கள் சேமிப்பக பகுதிக்கு வரும்போது நடுவில் ஒரு பெரிய விஆர் தட்டு உள்ளது.
இதை போக்ட்ரே என்றும் அழைக்கலாம், ஆனால் யூனிட்டின் அளவு மிகப்பெரியதாக இருப்பதால் இது ஒரு வழியாக தட்டு போல் தெரிகிறது. பின்னர் எங்களிடம் சேமிப்பு 1, 2, அதேபோல் அந்த பக்கத்தில் 2, இந்த பக்கம் 2, பெரிய சேமிப்பு பகுதி. நீங்கள் பக்க அலகுக்கு வந்தால் அது இங்கே ஒரு பெரிய பேனல், பெரிய சேமிப்பு உள்ளது.
மற்றும் உள்ளே காந்தங்கள், அதை மூட மற்றும் அங்கு சிக்கி மிகவும் எளிதானது. இந்த அழகான ஒன்றை உங்களிடம் இருந்தால் வார்த்தைகளை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம்.
ஏனென்றால் இந்த யூனிட்டுக்கு நான் குறைவாகச் சொன்னால் கடின உழைப்பை மட்டுமே நான் பாராட்ட முடியும், இது நாங்கள் செய்யும் வேலை என்று மட்டுமே சொல்ல முடியும்.
மேலும் கைவினைஞர்கள், நமது உள்ளூர் கைவினைஞர்கள், இந்திய கைவினைஞர்கள், உலகெங்கிலும் உள்ள மக்கள் நமது கலையை பாராட்டுவதற்கு இது போன்ற தலைசிறந்த படைப்புகளை உருவாக்கி வருவதில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன்.
நீங்கள் எங்கள் வலைத்தளத்தை பார்த்தால், கோயில்களின் பகுதியும் இருப்பதை பார்த்தால், உலகெங்கிலும் உள்ள ஆயிரக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கான படங்களை நீங்கள்
மற்றும் இந்த வீடுகள் சிறந்த சர்வதேச உள்துறை வடிவமைப்பாளர்கள், கட்டிடக் கலைஞர்கள், வீட்டு அலங்கரிப்பாளர்களால் வடிவமைக்கப்பட்டது மற்றும் அவர்கள் கேட்டதை நாங்கள் வழங்கினோம்.
அளவுகள், வடிவமைப்புகள், வண்ணங்கள், வாடிக்கையாளரின் தேவை மற்றும் விருப்பத்திற்கு ஏற்ப அனைத்தும் இறுதியாக 55 நாடுகளில் டோர் டெலிவரி செய்யப்படுகிறது.
அதைத்தான் செய்கிறோம். உங்களுக்கு அழகான வீடு இருக்கும்போது, வீடு, நம் கடவுள்களின் வீடு, நம் தேவதா, நம் ஈஸ்வரன் ஆகியவை நம்மிடம் இருப்பதை விட அழகாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும். அவர்கள் எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார்கள். உங்கள் வீட்டில் இது போன்ற ஏதாவது இருந்தால், உங்கள் தேவைக்கேற்ப சிறிய அளவு இருந்தால், அது உங்கள் வீட்டிற்கு அழகு சேர்க்கும். தேர்வு செய்ய ஆயிரக்கணக்கான வடிவமைப்புகள் மற்றும் அனைத்தும் அளவு, வடிவமைப்பு, நிறம், உங்கள் வாஸ்து, உங்கள் பூஜை மரபுகள், நாங்கள் உள்ளடக்கிய அனைத்தும் இறுதியாக உங்கள் விருப்பம், உங்கள் தேவை மற்றும் உங்கள் வீட்டிற்கு ஏற்றவாறு ஒரு கோவிலை உருவாக்குகிறோம்.
இணையதளத்தில் நீங்கள் காணக்கூடிய வடிவமைப்புகள் மற்றும் எங்களிடம் நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் யூடியூப்பில் உள்ளன. அதில் நாம் எவ்வாறு பிரார்த்தனை செய்கிறோம், பூஜ்ய பாரம்பரியம் என்ன வேலை செய்கிறது என்பதை விரிவாக விளக்கியுள்ளேன்.
வட இந்திய பாணி, தென்னிந்திய பாணி கோயில், வண்ணங்கள், தங்க இலை கோயில்கள், மர பூச்சு, வால்நட் பூச்சு மற்றும் பின்னர் வெள்ளை, வெள்ளை, சாடின் வெள்ளை, பளிங்கு பூச்சு கோயில்கள் உள்ளன. பளிங்கு பூச்சு உள்ள மர கோவில்கள், நாங்கள் பளிங்கு அலகுகள் மற்றும் ரோஜா தங்கத்தில் கூட அனைத்து வண்ணங்களையும் நாங்கள் மீண்டும் சமீபத்தில் செய்துள்ளோம். நீங்கள் விரும்புவதை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு தெரிவிப்பதற்காக காத்திருக்கிறோம்.
எண் இங்கே உள்ளது. உங்கள் தேவையை பற்றி விவாதிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைவோம்.
உங்களுக்காக ஒரு கடவுளின் கோவிலான ஈஸ்வர்கா மந்திரை உருவாக்கி உங்கள் வீட்டிற்கு வழங்குங்கள். நன்றி.